ஆளு பார்க்க அப்படி இருந்தா
ரொம்ப கருப்பா இருந்தா
கைப்புள்ள.
ஐயோ, கைப்புள்ள அருவலோட கிளம்பிட்டானே, இன்னைக்கு எத்தனை தலை ஊர்ல போதோ தெரியலையே.
போல கரூருக்கு ஏன் போல? அதுக்கு நான் பதில் சொல்றேன். கரூர் காவல்துறை இருக்கு பாருங்க, ஒரு வினோதமான காவல்துறை. நம்ம பார்த்திபனனுக்கும் மதியனனுக்கும் தெரியும். எங்களுக்கு அந்த அரசியல் தெரியல, ஒத்துக்கிறோம், சாரி. மக்களுக்கு நாங்கள் மன்னிப்பு கேட்டுக்கிறோம். அந்த ஒரு தவற தவிர நாங்கள் எதுவும் செய்யல, ஒரு தவற தவிர நாங்கள் எதுவும் செய்யல.
ఏంటి ఏం చేస్తున్నావు?
4 இடம் நீங்க எதை வேணா சூஸ் பண்ணிக்கலாம். அந்த 4 இடத்துல நம்ம கேட்ட இடம் ரவுண்டானா, கரெக்டான பார்த்திபண்ண லைட்டஸ்ட் ரவுண்டானா கேட்குறோம்.
முக்குன்னு முக்கிட்டு அலையலாம். நாங்கள் அதை கேட்டோம், அதை கேட்டோம். ரவுண்டானா முக்க மொத்தம் கொடுத்துருந்தேன். இந்நேரம் திகாஜியில் மொத்த வேற இருந்திருப்பீங்க, அது தெரியுமா உங்களுக்கு?
நீ சிஎம் ஆகணும்னு ஆசைப்பட்டது, திட்டம் போட்டது, அதெல்லாம் அரசியல். ஆனா அதுக்காக என்ன ஜெயிலுக்கு அனுப்பிச்சது முட்டாள்தனம். நான் நினைச்சிருந்தா ஜெயிலில் இருந்து போவே உன்னை போட்டிருப்பேன்.
புரியாம பேசுற பெல்லா, எனக்கு ஏதாவது ஒண்ணு ஆச்சுன்னா உயிரை கொடுக்க லட்சக்கணக்கான மக்கள் இருக்காங்க.
மக்கள் உனக்காக வேணா ஓட்டு போடுவாங்க, உயிரை கொடுக்க மாட்டாங்க.
ஒரு கோயிலுக்குள்ள ஒரு சாமியை பார்க்க ஒரு 20 லட்சம் பேர் வந்தாங்கன்னா எந்த அளவுக்கு முன்னெச்சரிக்கணுமோ அதே முன்னெச்சரிக்கை எங்க தலைவர் எடுத்து ஆகணும்.
இந்த சிறுபாலகனிடம் எவ்வளவு நகைச்சுவை திறன் இருக்கிறது பாத்தீங்களா?
அரசியலை என்ன கைது செய்யுங்க, யாரை வேணா கைது செய்யுங்க, அதை ஃபேஸ் பண்ணிக்கலாம். ஆனா மக்கள் என்ன ஆனாங்க? அரசியலை என்ன கைது செய்யுங்க, யாரை வேணா கைது செய்யுங்க, அதை ஃபேஸ் பண்ணிக்கலாம். ஆனா மக்கள் என்ன ஆனாங்க?
பின்றியடா, எம்ஜிஆரை பார்த்திருக்கேன், சிவாஜியை பார்த்திருக்கேன், ரஜினியை பார்த்திருக்கேன், கமலை பார்த்திருக்கேன். உன்ன மாதிரி ஒரு நடிகனை பார்த்ததே இல்லடா.
அதிமுக அவங்க போட்டியை நினைக்கிறது இல்ல. தைரியம் இருந்தா கை வைங்க, நான் தலைவரை பார்த்துருவோம்.
டேய், நீ சரியான ஆம்பளையா இருந்தா எங்க அண்ணன் ஒத்தகத்தை மோதி பாடுறான். டேய் வாடா இங்க.
போடா குரா. டேய், நீ ஒரு அப்பா ஆத்தாளுக்கு பிறந்திருந்தா நேரா எங்க அண்ணன் வந்து மோதி பாடுறா பாப்போம்.
தைரியம் இருந்தா கை வைங்கடா.
இருப்பியா? டேய், தைரியம் இருந்தா ஓட்ட கட்ட வாடா.
அவன் என்ன சும்மா பேசிட்டு இருக்க? டேய், நீ போன போட்டு யாரா பண்ணிக்கிட்டு இருக்க? டேய், நான் யாராக வளர்க்கறடா? புறமா தைரியம் இருந்தா ஒத்தகத்தை வாடா.
என்ன அதிகாரம் இருந்தா, போலீஸ் இருந்தா, தைரியம் இருந்தா முதல்ல வீட்டுக்குள்ள போயிடுங்க. நான் கேக்குறேன்,
என்னடா மறுபடியும் அட்ரஸ் தர்ற?
அவன் நாங்க போன போட்டு நம்மள மாட்டிக்கிட்டு இருக்கான்.
அதுக்கு ஏன் அட்ரஸ் தருவியா? ஏன்டா ஒரு தடவை அட்ரஸ் கொடுத்துருக்கேன், ஒரு வாரம் வச்சு அடிச்சிருக்காங்க, ரெண்டாவது தடவை அட்ரஸ் கொடுக்குற?
தைரியம் இருந்தா கை வைங்கடா.
அம்மா அம்மா, டேய், இந்த அஞ்சாவது வாரம் அழிஞ்சு போம்டா. டேய், பேசிக்கிட்டு போய் வாயில எறிறீங்களா? டேய், டேய், அளவாடா இருக்கே, டேய்.
தைரியம் இருந்தா கை வைங்கடா.
பொறுமை. டேய், ஒருத்தனுக்கு பிறந்திருந்தா இப்ப எரி.
குருநாதா, என்ன பாதி முஞ்சிய காணா? குருநாதா,
காலங்காத்தால உனக்கு குறவழி வரைக்கும் சோத்த போட்டு வண்டியில ஏத்திட்டு வந்ததுக்கு உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன்.
ஒட்டு மொத்த காலேஜில் இருக்க இளைஞர்களும் உங்க வீடு தேடி வருவாங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க.
நான் இப்ப என்ன தப்பு பண்றேன் இப்படி தேடிக்கிட்டு இருக்காங்க? எப்பப்பப்பப்பா, லேசா முகத்தை திருப்பி பார்த்ததுக்கே இப்படி கெடமாடு மாதிரி ஓடிக்கிட்டு இருக்காங்க.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா, அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா.
ரவுடி எதிர்த்து நிப்பாங்க. அந்த படத்துல மணிரத்னம் சார் எழுதியிருப்பாரு, இளைஞர் புரட்சி. அந்த புரட்சி தான் 26ல உருவாகிட்டு இருக்கு.
டேய், என்னடா டயலாக் இது? எவன் எழுதி கொடுத்தானோ அது இப்படி பேசிட்டு போறான்?
2026 மட்டும் கிடையாதுங்க, 2021 திமுகவுக்கான எதிர்ப்பு அலை தமிழ்நாட்டில் வீசிக்கொண்டுதான் இருக்கிறது.
2021 திமுக எதிர்ப்பலை வீசுகிறது அப்படின்னு சகோதரர் சொன்னார். 2021 திமுக எதிர்ப்பலை இருக்கிறது. 2021 திமுக எதிர்ப்பலை இருந்துச்சுன்னா உங்க தலைவர் ஏங்க சைக்கிள்ல போய் திமுகவுக்கு மறைமுகமாக வாக்கு கேட்டார்?
நீ காசை கொடுத்து கூட்டிட்டு வருவ. அதுக்கு நான் உதாரணம் சொல்லிடுறேன். நாமக்கல்ல இருந்து கரூர் வந்துட்டு இருக்காரு அண்ணன், நான் உள்ள இருக்கிறேன். அதுக்கு முன்னாடி ஒரு பெரிய காலேஜ் இருக்கு மேடம், மதியானம் என்ன
Guru tutorial college.
Kumaraswamy காலேஜ்ல இருந்து 5000 ஸ்டூடெண்ட்ஸ் ஓடி வருவாங்க. நான் 2 கிலோமீட்டர் பாக்குறேன். அண்ணன் பாக்குறாரு, என்னப்பா அங்கிருந்து ஒரு கூட்டம் ஓடி விட்டது, என்னப்பா அது அப்படிங்கிற.
அவன் சொல்றான், நாமக்கல்ல ஒரு காலேஜ் அப்படி கிராஸ் பண்ணாராம் இவங்க நொன்ன கிராஸ் பண்ணா 5000 பேர் வந்தாங்க.
ஒட்டுமொத்த காலேஜும் ஓடி வராங்க. அதுல போன் வேற எடுத்துட்டு வராங்க, கத்தி எடுத்துட்டு வராங்க, போன் எடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. அதுல நண்பர்களே, இதுதான் மிகப்பெரிய விஷயம். அதுல 5000 பேர்த்துல 3000 போது பெண்கள்.
5000 பேர், அதுல பெரும்பாலானவர் பெண்களாம். 5000 பேர் ரோட்டில், ஒரே ரோடு, ஒரே இடத்துல 5000 பேர் நின்னாங்களா? கேட்குறவன் கேனேன்னா நீங்கள் என்ன வேணாலும் சொல்லுவீங்க. மூதேவி, அதாவது கூட்டத்தை வச்சு முதலமைச்சர் ஆயிட முடியாது.
குமாரசாமி காலேஜுக்கு இத அதுல மொத்தத்துக்கே படிக்கிறதே 3500 பேர் தான். ஒரு 5000 அடிச்சு விடுறாரு. அதுல பாதி, அதாவது 55% ஆண்கள், 45% பெண்கள். இவர் 3000 பேர் பெண்கள்.
காவல்துறையை பார்த்து பயப்படுறோம்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? எங்களுக்கு எந்த பயமும் இல்லை.
என்னடா முகத்தையும் உடம்பையும் முறப்பா வச்சிருக்க, கால கடகடன் ஆடுது.
பில்டிங் ஸ்ட்ராங்கு, பேஸ் மட்டும் கொஞ்சம் வீக்.
நாங்க ஒரே ஒரு கேள்வி, ஒரே ஒரு கோரிக்கை தான் மக்கள் முன்னாடி வைக்கிறோம். மக்கள் பாதுகாப்புக்கு காவல்துறை தான் பொறுப்பு.
இருக்கீங்க நீங்க.
மாப்பிள, இவன் தான் எங்கேயோ செமத்தியா வாங்கியிருக்கான். இங்க வந்து வேற எவனோ வாங்கின மாதிரி அவுத்துறான் பாத்தியா?
எங்கள் பாதுகாப்பு, என் மேல எஃப்ஐஆர் போடுங்க, எங்க பொதுச் செயலாளர் அரெஸ்ட் பண்ணி உள்ள வைங்க, நாங்க எதிர்கொள்ளுக்குவோம், சுப்ரீம் கோர்ட்டு கூட போய்க்குவோம். எங்களுடைய ஒரே ஒரு தொண்டை மேல கை வைங்க, சுப்ரீம் கோர்ட்ல இருந்து ஆர்டர் வரும். நாங்க இப்ப சொல்றோம்.
நான் என்ன சொல்ல வரேன்னா,
ஏ இங்க பாருங்க தற்கூரி கூட்டங்களா, அவர் சொல்றாருன்னு எதையாவது கேட்டுக்கிட்டு தொலைஞ்சு எதையாவது பேசி கீசி பண்ணி தொலைஞ்சிடாதீங்க. கட்சிலாம் வந்து தொலையாது. உங்க ஃபுல் டேட்டாவும் நீங்க ஆன்லைன்ல தான் மெம்பர்ஷிப் ஆயிருக்கீங்க. தேவைன்னா டெலிட் முடிஞ்சு.
எங்களுக்கு நீதித்துறை மீது, நீங்க நீதித்துறை வச்சு அரசியல் பண்ணினா எங்களுக்கு நீதித்துறையில என்ன, எங்களுக்கு சீனியர்ஸ் இருக்காங்க. எங்க கட்சி வந்து உட்கார்ந்து சாதாரண கட்சி நினைச்சுக்காதீங்க.
ரொம்ப பயங்கரமான ஆளா இருப்பாரோ?
தம்பி ஓரமா உட்காந்து பேசுங்கப்பா, நடு ரோட்ல உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கீங்க. என்னது பேசுறமா? தலைவரே, கல்யாணத்துக்கு மோளம் வாசிக்கிறவங்க கூட 5-6 பேரை சேர்ந்து வராங்க. கட்சி சார்பா தரணுன்ட்டு இப்படி ரெண்டே பேர் உட்காந்தா இப்படி?
நமக்கு மட்டும் ஒரு நாளுக்கு முன்னாடி தருவாங்க. ஆனா திமுக மட்டும் தன்னுடைய புள்ள ரோட் ஷோ போலாம், அவரு ரோட் ஷோ போலாம். அது எனக்கு புரியல. எல்லாம் ரோட் ஷோன்னா சாதாரணமா நினைச்சுக்கிறாங்க. ரோட் ஷோன்னா மக்கள் இருக்கணும். வெறும் ரோட்ல போற ரோட் ஷோ கிடையாது.
இது ஜோக்கு, அழக்கூடாது, சிரிக்கணும்.
கூட பாருங்க, வெள்ளூர்ல வாக்கிங் போயிட்டு இருக்காரு. யாரா ஓடி வந்து பாக்காங்க, எங்க தலைவர் வெள்ளூர்ல வாக்கிங் போட்டோம், அன்னைக்கு வெள்ளூரை முடங்கி போயிடும்.
ஐயய்ய, இவங்க பப்ளிசிட்டி தான் அரசியல் நினைச்சிட்டு இருக்காங்கப்பா. இவங்களுக்கு எப்படிப்பா புரிய வைக்கிறது அரசியல்னா என்னன்னு?
அதுவும் ஒரு பாட்டு. ஆனா இங்க பப்ளிசிட்டி மட்டுமே பெருசுன்னு நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. எல்லா கட்சியும் பப்ளிசிட்டி விரும்புவான்.
டேய் அடவு, என்னடா பேசுற? சமஜ பொண்ணு வெளியில வந்த மாதிரி 40 நாள் கழிச்சு இப்பதான்டா பனையூரை விட்டு எட்டி பாக்குறேன். நீ பேசுற பேச்சுல திரும்பவும் 40 நாள் நான் உள்ள இருக்கணுமா? சீக்கிரமா பேச முடிடா, வயிறெல்லாம் கலக்குது.
அண்ணாவோட கொள்கை என்ன? பெரிய திராவிடன் 4 மணி நேரம் பேசுவான். எல்லோரும் சமமா நினைக்கிறது தான் அண்ணாவோட கொள்கை. எங்க தலைவர்கிட்ட பேசி பாருங்க 1 hour.
ஐயோ, அப்படியே அறுத்து தள்ளிட்டாலும் மூட்டு கொடுத்துருவாரு. பிச்சைக்காரன் நாயே, உன் மூஞ்சிய பார்க்கும் போதே எனக்கு தெரியும்டா, உன் குடும்பத்திலிருந்தே மொத்தம் இந்த ஒரு குண்டாதான். அதுவும் நீ பிச்சை எடுக்க வச்சிருக்க. அதுவும் இங்க மூச்சு பிச்சை எடுப்பியா? நீ எல்லாம் மனசாட்சி இல்லாதவன்டா.
மீடியா கிட்டையும் போக முடியல, ஏன் மீடியாட்ட போக கூட அவங்க மட்டும்தான் பேசுறது கேட்கணுமா? அதுல ஒருத்தர் மீச வச்சிருக்கலாம் பேசிட்டு இருப்பாரு, சட்டையை புடிச்சு ஒண்ணு அடிக்கிறேன், வெளியே வந்து தொடரா பார்ப்போம்.
பொறுக்கி பேடா, பொறுக்கிடா. நீ என்ன பட்ட? நீ எம்ஜிஆரா? நீ கலைஞரா? நீ ஒரு பொறுக்கிடா.
வேண்டாம், எங்களுக்கு அந்த அரசியல் தெரியாது.
வேணாம், எங்க கிட்ட வேணாம். அடிக்கடி அரசியல் எங்களுக்கு பண்ண தெரியும். ஆனா நாங்க காட்ட மாட்டோம், காட்ட தெரியாது எங்களுக்கு.
முதல்வர் அவர்கள் மறந்துட்டாரா?
ஒரு கூட்டு சதி 120.
அப்புறம் நான் உங்ககிட்ட விளையாட்டா பேசுற பூரா நீங்க நம்பிட்டீங்க. ஐயோ ஐயோ,
என்ன இப்படி சேஞ்ச் ஆயிட்டான்?
அவ்வளவுதானா?
வேற என்ன?
சும்மா நாலு வார்த்தை.
மறுபடியும் முதல்ல இருந்தா நெக்ஸ்ட் மீட் பண்றேன். ஒரு பிக்கிங் காணா.